வணக்கம். திரு சித்ராமணி அவர்கள் எனக்கு ரொம்ப நாள் நண்பர். நல்ல குமுதம் சேனலில் அவர் ஆரம்பத்தில் இருந்து குமுதம் பத்திரிகையில் இருந்தார். அதுக்கப்புறம் நிறைய தொடர்புகள் அவர் அவரோட இருந்தவர்கள் நிறைய பெரிய லெவலுக்கு வந்தாங்க. எனக்கு ரொம்ப கால நண்பர். அவருடைய New Filmalaya அதில் வந்து ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு என்னை அழைச்சிருக்காரு. இதில் கலந்துக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். என்னுடைய அனுபவங்கள்ங்கிறத சுருக்கமாக சொல்லிவிட்டு நான் எந்த டாப்பிக்கோ அதுக்கு வந்துடுறேன். நான் சினிமா துறையில் ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே சினிமா துறையில் நடிக்க வந்து பாடகராகி ரைட்டராக இருந்தவன். ராமநாராயணன் படங்கள் பூரா டைலாக் ரைட்டர், கமல் அந்த ஒரு நிமிடம் டைலாக் ரைட்டர், ஸ்ரீபிரியாவினுடைய சாந்தி முகூர்த்தம் முதல் படத்துக்கு டைலாக் ரைட்டர், ரூபிணி முதல் படம் நினைக்க தெரிந்த மனமே, ஊர்வசி முதல் படம், எல்லாத்துக்கும் டைலாக் ரைட்டர். ஸோ ரைட்டராகவே இருந்ததுனால டைரக்ஷன் சைடில் நான் வந்து யார் கூடயும் ஒர்க் பண்ணதில்லை. ஏன்னா யார்கிட்டையும் போய் டைரக்ஷனுக்குன்னு போய் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவங்க மேலே தான் அந்த ப்ரொடியூசர்களுடைய பார்வைப்படும். நாங்கள் செட்டுக்கு வர்றதில்லை, பெரும்பாலும் ரூமில் உட்காந்து எழுதிக்கிட்டே இருப்போம். அதனால் எங்கள் க காட்சிகள் படமாகும். என் கூட அசிஸ்டண்ட்டாக நிறையா பேர் ஒர்க் பண்ணவங்கெல்லாம் பெரிய ஆளாக இருக்காங்க. ராமராஜன், அதுக்கப்புறம் ச சக்தி சிதம்பரம், அப்புறம் K S Ravi, even A R முருகதாஸ்லாம் என்கிட்ட ஸ்கிரிப்டில் ஒர்க் பண்ணவங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியை நான் ஆரம்பிக்கும் போது எப்போவுமே பிள்ளையார் சொல்லி போடுற மாதிரி ஒரு திரையுலகில் ஒரு ஹிஸ்டோரியன் மாதிரி எல்லா கலைஞர்களையும் பற்றி நிறைய படித்து அதை அனுபவபூர்வமான சில மனிதர்களோடு இருந்ததுனால எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் எப்படி கிடைச்சதுன்னா, எம்ஜிஆர்லேருந்து தான் ஆரம்பிக்கிறது தான் முறைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எம்கே தியாகராஜ பாகவதரோட ஒர்க் பண்ணவங்க, பியூ சின்னப்பாவோட ஒர்க் பண்ணவங்கெல்லாம் பிற்காலத்தில் நான் சினிமா துறையில் வரும்போது அவங்க இல்லை. ஆனால் எம்ஜிஆரோட ஒர்க் பண்ண காஸ்டியூமர் எம்ஏ முத்து, அவருடைய படத்து dialogue writer R K Shanmugam sir, அந்த மாதிரி நிறைய பேரோட நான் அவங்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன். அவங்க சொன்ன சில அனுபவங்களை இன்றைக்கி உங்களோட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். அதில் நாம் ரைட்டருங்கிறதுனால முதல் முறையாக ஆர்கே சண்முகம் சார், அவர் வந்து பந்துலு சார்கிட்ட இருந்துட்டு ஆயிரத்தில் ஒருவன் படத்திலிருந்து தேடி வந்த மாப்பிள்ளை வரைக்கும் கிட்டத்தட்ட பதினேழு படம் அதிகமாக எம்ஜிஆருக்கு வசனம் எழுதினது அவர் தான். அதுக்கு அவர் வந்து முதல்ல பந்துலு பிக்சர்ஸில் இருக்கும்போது சிவாஜி சார்லாம் நெருக்கமாக இருந்தால் கூட ஆயிரத்தில் ஒருவன் படம் வரும்போது அவரை ட இரா சண்முகம்னு பேர் அவர், அவரை நீங்கள் டைலாக் எழுதுங்க சண்முகம் அப்படின்னு பந்துலு சார் சொல்லிட்டார். ஆனால் MGR ஓகே பண்ணணுமே, எம்ஜிஆர்கிட்ட போய் ஓகே பண்ணுறதுக்கு அதுக்கு முன்னால் பெரிய பெரிய ரைட்டர்ஸ்லாம் இருந்த ஒரு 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 கம்பெனி அது. எல்லா கம்பெனிலையும் எம்ஜிஆர்னாங்கன்னா தேவர் ஃபிலிம்ஸ்னால் அதில் அதுக்கு முன்னால் நிறைய எழுத்தாளர்கள் எழுதின இடம். ஆனால் ஆர்கே சண்முகம் சார்னு சொன்ன உடனே அவர் வந்து அப்படியா சரி நீங்கள் உங்களுக்கு ஓகேன்னா ஓகேன்னு MGR சொல்லிட்டார். பந்தலு சார் எம்ஜிஆர்லாம் வர்றதுக்கு முன்னால் இந்த படத்துக்கு ஒரு டைட்டில் டைட்டில் வைக்கும்போது இவர் தான் ரைட்டர் ஆச்சே அப்படின்னும் போது, என்ன சண்முகம் படத்துக்கு டைலாக் எழுதுறீங்களா, சரி ஒரு நல்ல டைட்டில் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ன உடனே பளிச்சுன்னு ஆயிரத்தில் ஒருவன்னு சொன்னது ஆர்கே சண்முகம் எழுத்தாளர் தான்.
உடனே ஆயிரத்தில் ஒருவன் இந்தாங்க ஆயிரம் ரூபா அப்படின்னு MGR கொடுத்துருக்காரு. உடனே அவர் சொன்னாராம், இப்படி நீங்கள் ஆயிரம் ரூபா ஆயிரத்தில் ஒருவன்னு பேர் வச்சா ஆயிரம் ரூபா கொடுப்பீங்கன்னா லட்சத்தில் ஒருவன்னு சொல்லியிருப்பேன், அப்போ ஒரு லட்ச ரூபா கிடச்சிருக்குமே நேரம். அப்படி நகைச்சுவையாக பேசக்கூடிய ரைட்டர்கள் ரொம்ப கம்மி. அது MGR போய் காமெடியாக பேச முடியுமா? அவருக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து கிடைச்சிது. அவருடைய ஆயிரத்தில் ஒருவன் வசனமெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கூட பல இளைஞர்கள் எழுத வர்றவங்களுக்கு அதெல்லாம் ஒரு உதாரணம். உங்கள் அதிகாரம் என்ன, சிலப்பதிகாரமா, என்றென்றும் நிலைத்து நிற்பதற்குன்னு சொல்லுவார். மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா, சினம் கொண்ட சிங்கத்திடம் தோற்றுவிடும் அப்படின்லாம் அப்போவே வசனம். ஒரு வரி அதை கூட அவர் MGR வந்து மாற்றலை, அப்படியே இருக்கட்டும் சண்முகம், அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி அந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு முதல் படம் பந்துலு சாருக்கு. அது வரைக்கும் சிவாஜி சாரை வச்சே படம் பண்ணவருக்கு முதல் படம் MGR ஓட. அந்த படத்தில் வசனமும் அந்த ஒளிப்பதிவும் அந்த மியூசிக் இசையும் அதில் பாடல்கள் எல்லாமே சேர்ந்து அந்த படத்தை, அதுவும் புரட்சி தலைவி நடித்த படம் மிகப்பெரிய வெற்றி கொடுத்துது. அதுக்கப்புறம் ஆர்கே சண்முகம் சார் நிறைய படம் எழுதியிருக்கிறார் அவர்கிட்ட. அதில் வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு ஒரு டைட்டில் உள்ள ஒரு படத்தை சொல்கிறதா இருந்தால் ரிக்ஷாக்காரன். ரிக்ஷாக்காரனில் ரொம்ப அருமையான வசனங்கள்லாம் எழுதுவார். அதாவது ஒரு திமிரில் பேசுவார் அசோகன் பத்மினி கிட்ட பேசும்போது, நான் அந்த செருப்பை காமிப்பார், செருப்புக்கு சமானம் அப்படின்னு ஒரு ஏழை ஏழைகளை மட்டம் தட்டி பேசுகிற ஒரு காட்சி. அதுக்கு அந்த அம்மா சொல்லும், அது சரிதான் ஐயா, ஆனால் முப்பது ரூபா கொடுத்து வாங்குகிற செருப்பை காலில் தான் போடுறோம், ஆனால் முப்பது ரூபா முப்பது பைசா கொடுத்து வாங்குகிற குங்குமத்தை நெத்தியில் வைக்கிறோம்ல அப்படின்னு அப்போவே எழுதினார். அதை இப்போ நான் ஸ்ரீபிரியாவோட தம்பிக்கிட்ட இப்படி ஆர்கே சண்முகம் சார் ஒரு டைலாக் எழுதியிருக்கிறாரு அப்படின்னா அதை நான் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு இந்த ஜெனரேஷனில் அதை கேட்குறாங்க. நான் சொன்னேன், ஆர்கே சண்முகம் சார் இன்றைக்கி உயிரோடு இல்லை, இருந்தாலும் அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும், அருமையான வார்த்தைகள் எழுதினார். அது மாதிரி ஒவ்வொரு டைலாக்கும் ரிக்ஷாக்காரனில் பார்த்தீங்கன்னா ஒரு MGR படத்தில் மிக புத்திசாலித்தனமாக டைலாக் எழுதுனதில் ஆர்கே சண்முகம் சாருக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. அவர் ஏன் ஒரு பெரிய பதவிக்கு ஒரு எம்எல்ஏவோ மந்திரியாவோ ஏன் வரலைன்னா அதுவும் காமெடியாகவே நழுவ விட்டவர். அவர் எங்கேயாவது வழியில் பார்க்கும்போது கத்திப்பறாவிலேருந்து ஒரு தடவை புரட்சித் தலைவர் வந்துக்கிட்டு இருக்கும்போது அவர் ரோட்டில் நின்றுருக்காரு. ஏன்னா சண்முகம் தானே அதுன்னு சொல்லிட்டு வாங்கன்னு காரில் அவரை ஏற்றிக்கிட்டு போகும்போது, என்ன சண்முகம் ஏதாவது ஒரு பதவி கிதவி கேளுங்க, இப்போ நான் ஆட்சியில் நான் இருக்கும்போது முதல்வராக இருக்கிறேன், உங்களுடைய புரட்சி தலைவருங்கிறீங்க, எல்லோரும் என்னை அண்ணான்னு கூப்பிட்றீங்க, உங்களுக்கு ஏதாவது பதவி வேணும்னா கேளுங்களேன்னு கேட்டிருக்காரு. அப்போ ஏதாவது ஏதாவது பார்த்து கொடுங்கன்னு கேட்டிருக்கலாம். அண்ணா எனக்கு ரொம்ப நாளாக ஒரு பதவி மேலே ஆசைண்ணே, இந்த முதலமைச்சர் பதவி கிடைக்குமாண்ணே அப்படின்னு த புரட்சி தலைவர்கிட்டயே கேட்டிருக்காரு. அவர் உடனே சிரிச்சுட்டு முதுகில் தட்டின, எல்லாம் காமெடி பண்ணுறீங்க, அப்படின்னு. அதுதான் என்னுடைய மைனஸும். நான் இதுவரைக்கும் ஏன் டைரக்டர் ஆகலைங்கிறதுக்கு வினு சக்கரவர்த்தி ஒரு தடவை சொன்னார், தினகர் நீங்கள் எல்லாத்தையுமே டைரக்ஷனை கூட காமெடியாக கேட்குறீங்க, அப்படி கேட்டிங்கன்னா எவனும் சீரியஸாக எடுத்துக்கிட மாட்டான், எனக்கு டைரக்ஷன் கொடுங்கன்னு காமெடியாக நீங்கள் பேசக்கூடாது, சீரியஸாக கேட்கணுன்னாரு. அது ஆர்கே சண்முகம் சார் அதுக்கு முன் உதாரணம். அவர் எந்த விதமான பதவியும் எடுத்துக்காமல் அதுக்கப்புறம் புரட்சி தலைவி அம்மா கட்சியிலையும் இருந்து அங்கேயும் போய் தேவையில்லாமல் ஒரு வார்த்தையை விட்டு ஏதோ ஒரு வார்த்தையை சொல்ல போய் ஜெய க ஜெயா டிவி கமிஷன் மண்டி மாதிரி ஆயிருக்குன்னு உளறிட்டார். அதுக்கப்புறம் நான் அடிக்கடி அவர் வீட்டுக்கு போகும்போது, ஏன் சார் அந்த அம்மாவை போய் பார்த்தீங்களா? பார்த்தேங்க, வாய் தவறி ஒரு வார்த்தையை உளறிட்டேன். அது எழுத்தாளர்களுக்கு கூடிய ப்ளஸ்ஸும் அதான் மைனஸும் தான். ரொம்ப போல்டாக பேசிடுவாங்க. அது பேசும்போது சினிமா துறையில் அது ஒரு டேஞ்சர். ஆனால் அப்படிப்பட்ட எம்ஜிஆரை அவரை பார்த்து ஒரு ரைட்டர் ரொம்ப அவரை ஒரு ஒரு பேசக்கூடாத ஒரு தரக்குறைவான வார்த்தை பேசுனதுக்கு அந்த ரைட்டர் யாருங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் சினிமா துறையில் தெரியாது. ஏன்னா அவர் பேர் குடந்தை சோமுன்னு பேர். அவர் மனோகர் பார்ட்டியில் அவ்வளோ அருமையாக ஆக்ட் பண்ணுவார். பிற்காலத்தில் ரவிசங்கருங்கிற பேரில் தேவைகள்னு ஒரு படம் பண்ணார். அப்புறம் ஆர் சுந்தரராஜன் கூடலாம் டிஸ்கஷன் இருப்பார். ராமநாராயணன் சார் படத்துக்கு மாமியார்கள் ஜாக்கிரதைன்னு ஒரு படத்துக்கு நான் அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர் ஆரம்ப காலத்தில் நாடக கம்பெனியில் இருந்தப்ப பிரசிடென்ட் பஞ்சாட்சரம் அப்படின்னு ஒரு படம், அது ஃப்ரெண்ட் ராமசாமி எடுத்தது. ஃப்ரெண்ட் ராமசாமி அந்த காலத்தில் பெரிய காமெடியன், நீங்கள் பார்த்துருக்கலாம். கணவனே கண் கண்ட தெய்வம், MGR கூட சிவாஜி கூட ஒல்லியாக இருப்பார், அருமையான ஆக்டர் அவர். அவர் ஒரு படம், அந்த படத்தை எடுக்கும்போது நாடகத்தை விலைக்கு வாங்கி எம்ஜிஆரை வச்சு படம் எடுக்கிறார். அவர் எம்ஜிஆருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்ததுனால உங்களுக்கு ஒரு படம் பண்ணி தரேன் அப்படின்னு ஃப்ரெண்ட் ராமசாமிகிட்ட சொல்ல, அவர் இந்த குடந்தை சோமுங்கிற ரைட்டரை ரைட்டரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. கதை வசனம் இந்த குடந்தை சோமு. அப்போ டைலாக்கை MGR படிச்சுக்கிட்டே வரும்போது டைலாக் படிக்கிறதுக்கு அவருக்கு ரொம்ப கடினமாக இருந்திருக்கு. என்ன இது இவ்வளோ ரொம்ப இலக்கியமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, சாதாரணமாக நான் பேசுகிற மாதிரி இல்லையேன்னு அவர் சொல்ல, இந்த ரைட்டர் அமைதியாக எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு இருந்திருக்கணும். பட்டுன்னு என்ன சொல்லிட்டார், இந்த குடந்தை சோமுங்கிற நான் நடிகனுக்கு எழுதியிருக்க வேண்டிய வசனம் உங்களுக்கு எழுதிட்டேன், ஒரு நடிகனுக்கு இல்லை நான் எழுதணும் அப்படின்னு சிவாஜியை மைண்டில் வச்சு சொல்லிட்டார். என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை இல்லை, அவர் நடிக்க வேண்டிய ஒரு நடிகனுக்கு எழுத வேண்டிய வசனத்தை போய் உங்களுக்கு எழுதிட்டேனே. முதல் படம் போச்சு, லைஃப் போச்சு. ஆனாலும் அதுதான் புரட்சி தலைவரனுடைய குணம். அப்படி யாரையுமே அவர் பழி வாங்கினதா சொல்லுது பூரா பொய், நம்பவே நம்பாதீங்க. நாகேஷ் வந்து அழிஞ்சது அவரால், அசோகன் அழிஞ்சது அவரால், சந்திரபாபு அழிஞ்சது அவரால்ங்கிறதெல்லாம் சுத்த பொய். உனக்கு எப்படி தெரியும்னா அந்த நேரத்தில் அந்த சந்தர்ப்பத்தில் அவரோடு இருந்த பல பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதாவது சந்திரபாபு அழிஞ்சது அவராலுங்கிறது அப்பட்டமான பொய். சந்திரபாபு வீட்டில் டிரைவராக இருந்தவர் என் சித்தியினுடைய மகன்.
என் அம்மாவுடைய கூட பிறந்த தங்கச்சி மகன் சென்னையில் நான் ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டில் ஏழு எட்டு வயசில் வந்தப்பவே அவர் சந்திரபாபு விட்டு டிரைவராக இருந்தார். அப்போ ஜெயராமன் ஒரு மேனேஜர் இருந்தார். அவர் சொல்லி எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அதாவது அசோகனுக்கு ஒரு படம் பண்ணணும்னு கொடுத்தப்ப அசோகனுடைய கதை அடுத்து வருது. அதுக்கு முன்னால் சந்திரபாபு சந்திரபாபு கொடுத்த படம் தான் மாடி வீட்டு ஏழைன்னு சாவித்திரியை வச்சு பண்ணாங்க. அதில் வெளியில் எல்லோரும் சொல்கிற பொய்யான விஷயம் என்னென்னா, அவர் வந்து பழி வாங்கிட்டார், கால் ஷீட் கொடுக்கல, அதெல்லாம் இல்லை. பாபு சாருக்கு பணம் கொடுத்து அவருக்கு நான் எல்லா ஹெல்ப்பும் பண்ணி டேட்ஸ்லாம் அண்ணன்ட்ட சொல்லி சக்கரபாணி அண்ணன்ட்ட சொல்லி மொத்தமாக டேட் கொடுத்தவர் புரட்சி தலைவர். இவர் என்ன பண்ணிட்டார், ஒரு ஃபைனான்ஷியர், ஒரு மார்வாடி. அந்த மார்வாடி வந்து சந்திரபாபுவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்து அந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ண வரும்போது அந்த வீட்டுக்கு அடிக்கடி போகும்போது அந்த ஃபைனான்ஷியர் ஒய்ஃபை ஹேரஸ் பண்ணிட்டார். அந்த அம்மா எப்படி பழகுனாங்கங்கிறது நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் இவர் பேசுகிறது பழகிறதெல்லாம் வேறு மாதிரி இருந்த உடனே அந்த அம்மா அதில் ஈல்டானாங்களா இல்லையாங்கிற இடத்துக்கு நான் போகல. ஆனால் அவர் அதை கண்டுபிடிச்சிட்டார். இந்த மார்வாடி என்ன பண்ணார், ஃபைனான்ஷியர் இந்த பாபு எப்போ வீட்டுக்கு வந்தாலும் ட்ரிங்க் பண்ணிட்டு வராரு, வேறு விதமாக பிஹேவ் பண்ணுறாருங்கிற விஷயம் MGR காதுக்கு போயிடுச்சு. MGR கிட்ட சொன்னாங்களாம், அந்த பாபு கொஞ்சம் கண்டிச்சு வைங்க, அன்டைமில் வராரு, ஃபோன் பண்ணார். அதை உடனே MGR கூப்பிட்டு ரொம்ப ச ரொம்ப அமைதியான முறையில் மிஸ்டர் பாபு அப்படின்னு தான் MGR சொல்லுவார். MGR மிஸ்டர் MGR னு தான் சந்திரபாபு சொல்லுவார். இது ஹிஸ்ட்ரி. என்ன மிஸ்டர் பாபு, ஃபைனான்ஸுக்கு ஒருத்தர் ஏற்பாடு பண்ணி கொடுத்தா அந்த ஃபைனான்சியல் வீட்டுக்கு போனால் உங்களுக்கு ஃபைனான்ஸுக்கு மட்டும்தானே, நீங்கள் தேவையில்லாமல் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறீங்களாமேன்னு கேட்டதுக்கு Mister M G R, I am paid to act in your you are paid to act in my movie, you are only an actor, இதிலெல்லாம் நீங்கள் தலையிடக்கூடாதுன்னு அநாகரிகமாக பேசி அவங்க அண்ணங்கிட்ட போய் தகராறு பண்ணி சேர் எடுத்து அடிக்க போன விஷயம் மறைக்கப்பட்டது. MGR ஒரு இடத்துல கூட சந்திரபாபை பற்றி தவறாக ஒரு இடத்துல கூட இது வரைக்கும் எந்த ஹிஸ்ட்ரியும் வேணாலும் படித்து பாருங்கள், சந்திரபாபை பற்றியோ யா எந்த நடிகர்களை பற்றியோ MGR தவறாக பேசி அந்த கூட இருந்தவர்கள் சொல்லியிருக்காங்க, நானும் படிச்சிருக்கேன், எங்கேயுமே தவறாக சொல்லலை. அப்போ மாடி வீட்டு ஏழை நின்னதுக்கு அது காரணமாக ஒவ்வொரு எபிசோட்லேயும் இது மாதிரி தெரிந்த பெயர்கள், தெரியாத விஷயங்கள், MGR ஐ பற்றி பேர் தெரியும், தெரியாத சில விஷயங்களை சொல்கிறேன். அடுத்த எபிசோடில் இன்னொரு கலைஞரை பற்றி உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை தற்காலிகமாக விடைபெறுவது ரைட்டர் காசி தினகர். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.